ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. நீ சுவையான பிடி கொழுக்கட்டைங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய பேருக்கு செய்ய தெரியும், செய்ய தெரியாத பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். இந்த பச்சரிசி மாவு வந்து வீட்டிலே வந்து வந்து வெயிலில் நல்லா காய போட்டு கழுவிட்டு அதோட மில்லில் கொடுத்துட்டு கொண்டுட்டு வந்துட்டு இது நல்லா வதக்கிக்கிறலாம். இது மாதிரி அப்படி உங்களுக்கு வந்து நீங்கள் கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவு இருந்துச்சுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். இதை வந்து நான் ஒரு கப்பு எடுத்துகிட்டு நல்லா வதக்கி வறுத்து விட்டுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் மிதமான சூட்டில் அதோட அதே ஃப்ரைங் பேன் வச்சுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் வந்து கருப்பெல்லையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு நிமிஷத்துக்கு அதோட வந்து தேங்காய் துருவல் ஒரு அரை கப்பு தேங்காய் துருவலையும் எடுத்துகிட்டு இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். இது மாதிரி நல்லா வதக்கிட்டு செய்யவும்னா நம்மளுக்கு மூணு நாள் ஆனாலும் வெளியே வச்சு சாப்பிட்டாலும் கெட்டாது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க. இது மாதிரி செஞ்சுக்கோங்க நீங்களும். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம். அப்படியே மிதமான சூட்டில் வச்சு வதக்கி விடுங்க. அந்த கருப்பெள்ளு அதோட தேங்காய் துருவல் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு அது ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுட்ட பின்னாடி இப்போ என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் இன்றைக்கி ஒரு கப்பு எடுத்துக்க வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது pidi kolukattai வந்துச்சு. உங்களுக்கு அதிகமாக செய்கிறதா இருந்தால் அதை அப்படியே ரெண்டு மடங்காக பார்த்து சேர்த்துக்கோங்க. இதோட வந்து ஒரு கப்பு ஒரு கப்பு தண்ணி, முக்கால் கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். இந்த இனிப்பு திட்டமாக இருக்கும், அது மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லமும் தண்ணியும் ரெண்டும் பேரும் சேர்ந்து வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி இப்போ என்ன செய்யலான்னா நல்லா வந்து அதே ஃப்ரைங் பேனில் வந்து மறுபடியும் நான் ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிட்டு அதோட ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா சேர்ந்து ஒன்றா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி அடுப்பை வந்து இப்போ என்ன செய்யலான்னா எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நான் வறுத்தெடுத்த அரிசி மாவை இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் நல்லா வந்து ஃபுல்லாகவே இந்த அரிசி மாவு நல்லா அப்சர்வ் ஆயிருங்க. இது மாதிரி நல்லா ஃபுல்லாக கிளறி விட்டுக்கலாம். இது கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு வந்து ஒரு கப்பு தண்ணி, முக்கால் கப்பு வெல்லம், ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல், ஒரு சிட்டிகை உப்பு, அதோட வந்து ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன், இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். அதோட ஒரு டீஸ்பூன் நெய். இது தாங்க இதுக்கு அளவுங்க. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். அதோட வந்து நம்ம வந்து இதை வந்து நம்ம வதக்கி வச்சோம் இல்லையா தேங்காய் துருவலும் அதோட வந்து எள்ளும் அதையும் இதோட சேர்ந்துட்டு ஒரு கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நான் இதை கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடிட்டு அதோடு நல்லா கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு ஆறிட்ட பின்னாடி இது நல்லா மாவு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி இது மாதிரி பிசைஞ்சிட்டு அப்புறமா குட்டி குட்டி பால்ஸ் நம்ம பூரிக்கெல்லாம் எடுப்போம் இல்லையா, அது மாதிரி குட்டி பால்ஸாக எடுத்துகிட்டு இது மாதிரி வந்து கொழுக்கட்டை செஞ்சுக்கிறலாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க இந்த pidi kolukattai. இது மாதிரி நம்ம குட்டி குட்டி பால்ஸாக உருண்டை பிடிச்சிட்டு இதை வந்து ரெண்டு நாலு விரலுக்கு இப்படி அச்சு பதிகிற மாதிரி வச்சுக்கிட்டா போதுங்க. சூப்பராக செஞ்சிடலாம்.
இது பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே சீக்கிரம் ஆயிருங்க. இப்போ வேக வைக்கிறது தான் நம்மளுக்கு டைமு. ஒரு பத்து நிமிஷம், எட்டுலேருந்து பத்து நிமிஷம் கரெக்டாக இருக்கும் இந்த வேக வைக்கிறதுக்கு. நான் இந்த மாதிரி இட்லி தட்டில் வந்து நல்லா வந்து இது மாதிரி பிடி கொழுக்கட்டையெல்லாம் புழிஞ்சு புழிஞ்சு வச்சுக்கிட்டேன். அதோட இட்லி பாத்திரத்தை வந்து தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிட்டு, நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க ஓரமாக. நம்ம இந்த புளியறதுக்கும் அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுட்டுருங்க, அது பாட்டு கொதிச்சுட்டு இருக்கும். இதோடு நம்ம இதை புழிஞ்சு வச்சாச்சு. அதோட எனக்கு இருபது வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, இது இருபது வந்ததை வந்து நான் வந்து இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா வந்து ஸ்டீம் பண்ணிக்கிட்டேன். சூப்பராக இருந்துச்சுங்க அந்த pidi kolukattai. நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ் நிறையா போட்டிருக்கேன், ஃப்ரீ டைம் இருக்கும் நான் செக் பண்ணி பாருங்கள். சுவையான pidi kolukattai பத்து நிமிஷத்தில் சூப்பராக மேலே பல பலன்னு இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கரெக்டாக சாப்பிடுங்க. நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஸ்டீம் குக் ஃபுட் சாப்பிட்றது தானே நல்லது. குழந்தைங்களுக்கு கூட எப்போவாது வந்து நம்ம ஈவினிங் டைமில் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இது மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். லீவ் டைமில் செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான pidi kolukattai ரெடி ஆயிருச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லா அழகாக ஒட்டாமையே வந்துடும். நம்ம சொன்ன அளவுகளில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட், கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.